இறந்த வடை வடை மாதிரி இருந்துச்சு பெருசா.
ஆஹா, நல்ல பெரிய பெரிய வடையா இருக்கு நினைச்சியா?
திங்கிற உருள். ஆமா, திங்கிற உருள் ஒரு நினைச்சு பார்த்தா சாணி விட்டேன்.
கடிச்சு பாத்தியா ஐயா?
ஆ, போய் பாரு, தின்னு பார்க்கணும்.
அண்ணே, அப்ப இந்த சந்தையில இல்ல பாத்தியா?
ஆ. ஆமா ஆமா.
அப்ப அடுத்த சந்தைக்கு போலாம் வா.
ஆஹா.
ஆமா, அப்ப ஒண்ணு பண்ணுவோம்.
பொள்ளாச்சி சந்தை. ஆ.
என்ன புகழ்பெற்ற சந்தை அப்பளம் மார்க்கெட்.
அப்பளம் மார்க்கெட். அது எந்த ஊர்ல?
ஆ, நார்வே நார்வேல இருக்கு.
நாகர்கோயில்ல.
ஆமா.
சந்தைக்கு அங்க போகணுமா?
ஆமா அம்மா, ஜாலியா போயிட்டு வருவோம்.
ஜாலியா போறியா?
ஆமா.
முதல்ல பூசணிக்காய் எப்படியாவது வாங்கிட்டு வரணும் வா.
ஏ, அதான் போய் வாங்கிட்டு வருவோம்.
நம்மகிட்ட தான் நிறைய பொன் பொருட்கள்லாம் நிறைய சேர்த்து வச்சிருக்கோமே.
ஆமா, ஏற்கனவே நிறைய வச்சிருக்கோமே.
வா போகலாம்.
ஆ.
வாங்கி கொண்டு நம்ம கொடுத்துடலாம் ராமசுவாமிக்கு என்று சொல்லி இந்த விவசாயிகள் ஒவ்வொரு சந்தை சந்தையா ஏறி இறங்குறாங்க.
ஆமா.
ஆனா எல்லா காயும் இருக்குது, ஆனா பூசணிக்காய் மட்டும் கிடைக்க மாட்டேங்குது.
ஆமா.
ஆமா ஆமா.
ஆமா, ஒரு சந்தையிலும் பூசணிக்காய் இல்ல.
ஆமா, என்ன அடுத்த சந்தைக்கு போலாமா?
ஆ, போவோம்.
ஆ, அடுத்த சந்தைக்கு போவோம்.
இருக்கிறதுலே பெரிய சந்தை.
ஆ, என்ன சந்தை?
திசையன்விளை சந்தை.
விசாரணை சந்தையா?
ஆமா.
ஆமா.
ஆனா
இருக்கிறதுலே பெரிய சந்தை தட்டார்மட சந்தை. சண்டாளா
ஏ அம்மா, தாலி சண்டை.
தானே தாலி இருந்தா சண்டை.
அதாவது அந்த காலத்துல அதுக்கு பேரு.
ஆ.
ஆஹா.
ஏன் அப்படி?
அப்படி வச்சிருக்காங்க, எதுக்குன்னு தெரியல. ஆமா, எதுக்குன்னு தெரியல.
எனக்கும் தெரியல. கூட்டம் அப்படி ஒரு கூட்டம் இருக்குமா?
ஆ,
ஒரு அம்மா தாலி எடுத்துட்டு போயிட்டாங்களா?
அதான் தாலி இருக்கிறது பேசுறது அம்மா.
அப்படி இல்ல, அந்த பெரிய சந்தை ஏன் சொல்றாங்கன்னா 6 மணிக்கு தொடங்கி 7 மணிக்கு முடிஞ்சு போயிடும்.
அப்படியா அம்மா? இப்படிதான் இப்ப எங்க ஊர் பக்கத்துல ஒரு அம்மா 11 பவுன் நகையை போட்டுக்கிட்டு
சரி.
ஆ.
ஆஹா.
எங்க போயிருக்கு? சுடுகாட்டுக்குள்ள. தோட்டம் சுடுகாட்டுக்குள்ள இருக்கு.
ஆ.
இது 11 பவுன் நகையை போட்டு போலாமா? அப்போ அந்த அம்மா நகையை ஒருத்தன் கணக்கு பண்ணி அடிச்சுட்டு போயிட்டான்.
ஆமா.
அப்ப அவன் இன்ஸ்பெக்டர்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ண வந்திருக்காங்க.
எப்படி?
ஏம்மா, நீங்க நகை எங்க போச்சு? ஐயா, நான் வேற ஒண்ணும் செய்யல,
ஆமா.
ஆ.
நான் 11 பவுன் நகையை போட்டு எங்க தோட்டத்துக்கு நடந்து ஒத்தையில போனேன்னு சொல்லிச்சு இந்த அம்மா.
ஆ. ஆஹா.
இன்ஸ்பெக்டர் அங்கே பார்த்தாரு. அவன் தகர கேட்டு தகர பிளேட்டு கலந்து போறான். நீ 11 பவுன் நகை போட்டு நீ அம்மா காட்டுக்குள்ள ஒன்னிய கொல்லாம விட்டான் பாரு.
ஆமா. ஆ.
மூஞ்சி காட்டாம ஓடி.
சரி, இப்படியாகவே இந்த
ஆஹா.
ஆமா.
விவசாயிகள் ஒவ்வொரு சந்தை சந்தையா போய் ஏறி இறங்கின போதிலும் எல்லா காயிற்கு பூசணிக்காய் கிடைப்பதற்கு மார்க்கமில்லை.
சரிதான்.
ஆமா.
ஆமா.
பார்த்தார்கள் விவசாயிகள், ஏ அண்ணே,
என்ன?
என்ன
இனிமேல் நமக்கு கால்நடையே நடந்து காலம் சிறஞ்சு போச்சு,
ஆமா.
அப்படி.
உடம்பும் சிறஞ்சு போச்சு,
அப்ப என்ன செய்யலாம்
ஆஹா.
இனிமே அடுத்த அடி என்னால வைக்க முடியாதுன்னே.
அப்படின்னு பார்த்தாங்க. மாறி ஒரு சந்தைக்கு போனாங்க. அங்க ஒரே ஒரு பூசணிக்காய் வச்சிருந்தாங்க.
மாறு
அப்படியா?
ஆமா,
உங்க அடுத்த சந்தைக்கு போயிருக்கியம்மா, நீ போய் காசு கொடுத்து வாங்கிட்டு வா.
அது புறம்பு. அடுத்த சந்தைக்கு எம்மா, யார் நான் தானே?
இருக்கிறதுல நீ தான் வெயிட்டான ஆளு. ஆமா, உனக்கு என்ன குறை?
என்ன வெயிட்? டே அப்பா சார்.
அடு. ஒரு நாளைக்கு அக்கௌண்ட்ல ஒன்ஸ் 1500 ரூபா வந்து விழுந்துருது. நீ வேலை செஞ்சாலும் சரி செய்யலனாலும் சரி.
அம்மா, அதெல்லாம் வரும். ஆ,
நாங்க பாரு இப்ப உட்கார்ந்து கத்துனாதான் எங்களுக்கு கிடைக்கும்.
ஆமா, சரி சொல்லுங்க.
சொல்லுங்க, நீ போய் வாங்கிட்டு வா சந்தையில.
ஏம்மா, அதான் சந்தைக்கு போனாங்க.
ஒரே ஒரு காய் தானே இருக்கு, காசு கொடுத்து நீ வாங்கிட்டு வராம இருந்தேன்னு வச்சுக்கியேன் அவ்வளவுதான்.
ஆமா, ஒரே ஒரு காய் இருக்கு. ஆ, அப்ப நான் போய் வாங்கிட்டு நான் நல்ல பேர் ஐயாட்ட.
பரவாயில்ல, போய் வாங்கிட்டு வா.
சரி சரி, நான் வரல, நீ வாங்கிட்டு வா.
உனக்கு வேலையா இல்லையா? நீ வேலையா இல்லையா?
நான் வரல, நான் வரல.
நீ அவன் கூட சேராத, வெள்ளி மூலமா போயிருவா.
நான் உன் கூட சேர விரும்பல.
என் வந்து நல்லா இருக்கிய.
வாங்கிட்டு வாய்யா.
உங்களை முன்னுக்கு கொண்டு வந்துருவேன்.
ஆஹா.
அவன் என்ன
நீ ஏன் பேசாம?
நீ பூசணிக்காய் வாங்கிட்டு வாய்யா.
வாங்கிட்டு பூசணிக்காய் வாங்கி அங்க போய் வாங்குறாங்களா?
ம்.
ஆமா.
அந்த பூசணிக்காய் வாங்கும் போது நல்லா இருந்துச்சு.
சரி.
அதையும் தலைமைக்கு வச்சா பாருங்க, அதுவும் என்ன மட்டுமே ஆகி போச்சு.
ஆமா.
ஆமா.
அழகா சீரியல் இதெல்லாம் வருது பத்தியா? சீரியல் கதை. அப்படியானா அதுவும் புறம்பூசி உள்ளே போய்விட்டது.
ஆ, அப்படி என்ன?
ஏ அண்ணே, சாட்சிக்காரன் காலில் விழுறதை விட சண்டைக்காரன் காலில் விழுறதே மேலு.
ஆமா.
ஆமா
அதானே.
அதனால வா, நம்ம போய் ராமசுவாமிகிட்டே சொல்லிடலாம்.
ஆமா.
இதுக்கு மேல இன்னும் அடுத்த சந்திக்கலாம் நம்மளால போக முடியாதுப்பா என்று வருகின்றார்கள் விவசாயிகள் அத்தனை பேர்களும்.
ஆஹா.
சரி.
விவசாயிகள் ஒன்று கூடி வருகின்றார் என் பெருமாளின் முன்பிலே.
ஆமா.
அப்போது என் பெருமாள் கேட்கின்றார், என்னப்பா விவசாயிகளே,
என்னம்மா?
ஆமா
எல்லாரும் வாடி முகத்தோட வந்து நிக்கிறீங்க, என்ன என்ன நேர்ந்தது, என்ன ஆச்சுது?
ஐயா, நீங்க ஐயா, நீங்க பூசணிக்காய் வித்து கொடுத்தீங்க, அதை வந்து நாங்க கொண்டு போய் பயிர் பண்ணணும்.
ஆமா. சரி.
விவசாயிகள் அத்தனை பேர்களும் என் பெருமாளின் பாதத்தை அடிபணிந்த வண்ணமாக செல்கின்றார்கள்.
ஆமாம்மா.
அச்சுதா மேகவண்ணா கொண்டல் மணி வண்ணவா, நாங்கள் பாடுபட்ட பழங்கள்
ஆஹா.
பாடுபட்ட பழங்கள்
பாழாகே போச்சுதையா.
எங்க பாடுபட்ட பலனு என்ன?
பாடுபட்ட பழங்கள்
பாழாக போனதையா
வித்து ஒன்றே பாடுபட்டோம்,
கொண்டு பாடுபட்டோம்,
கொள்ளை முதலும் எடுக்கவில்லை.
புலி முதலும் எடுக்கவில்லை.
என்ன செய்வோம் எது செய்வோம்
என்ன செய்வோம் எது செய்வோம்?
எம்பெருமான் கோபால,
என்ன செய்வோம் எது செய்வோம்?
என்ன செய்வோம் எது செய்வோம்?
எம்பெருமான் கோபாலா. ரைமிங் பாருங்க.
சண்டாளா.